ஸ்ரீ இராமகிருஷ்ணா மகளிர் கல்லூரியில் கல்லூரி தின விழா. கோவை ஆவாரம்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ இராமகிருஷ்ணா மகளிர் கலையறிவியல் கல்லூரியின் முப்பத்தி நான்காவது கல்லூரி தின விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக விஜய் டிவி புகழ் ஈரோடு மகேஷ் அவர்கள் கலந்து கொண்டு தற்கால சூழலில் பெண்கள் கல்வியோடு தைரியம், விடாமுயற்சி, தன்னம்பிக்கை போன்றவற்றையும் கற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல நண்பர்கள் நமக்கு வாழ்வில் உந்து சக்தியாக அமைவார்கள். பெற்றோர் சம்மதம் தரும் நம் வாழ்க்கை நிலையை அடுத்தடுத்த படி நிலைகளுக்கு எடுத்து செல்ல வேண்டியது நம் கடமையாக கொண்டால் நம் வாழ்க்கை மிக சிறப்பாக மாறும். நம் முன்னேற்றத்திற்கு எதுவும் யாரும் தடையாக இருக்க முடியாது என்று கூறி மாணவிகளை ஊக்கப்படுத்தினார். எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் திரு ஆர் சுந்தன் அவர்கள் பேசும்போது பல துறைகளிலும் முத்திரை பதித்த கல்லூரி மாணவிகளையும் ஆசிரியர்களையும் பாராட்டி பேசினார். முன்னதாக கல்லூரியின் சாதனைகளை உள்ளடக்கிய ஆண்டறிக்கையை கல்லூரி முதல்வர் முனைவர் கி சித்ரா அவர்கள் வாசித்தார். நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளில் சாதனை தடம் பதித்த மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து பல்வேறு ஆய்வு நிறுவனங்களிடமிருந்து ஆய்வு திட்ட நிதி பெற்ற மற்றும் சிறந்த ஆய்வுக் கட்டுரைகள் வழங்கிய பேராசிரியர்கள் பாராட்டப்பட்டனர். கல்லூரியின் இளநிலை மற்றும் முதுநிலை மாணவிகளில் சிறந்த மாணவிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பெஸ்ட் அவுட்கோயிங் விருது வழங்கப்பட்டது. குழந்தைகளின் வெற்றி தருணத்தில் பெற்றோரும் கலந்து கொண்ட நெகிழ்ச்சியான தருணங்கள் கல்லூரி தின விழாவிற்கு மேலும் மெருகூட்டின. மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளோடு விழா இனிதே நிறைவு பெற்றது.
Program. The congratulations to the Students' Union who have, who have received, received from the funds, organized this program in a very good manner. Congratulations once again to all of you. இப்போ அவங்க ரிப்போர்ட் படிச்ச மாதிரியே நானும் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லணும். போர் அடிக்கலாம் நினச்சிக்காதீங்க, ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் தான். நம்ம காலேஜ் வந்து இந்த ஹிஸ்டரி ஆஃப் விமன்ஸ் காலேஜ்.
Chitra ma'am to present a note and a note of welcome to our respected Managing Trustee, Mister R. Sivasankaran.
எடுத்த முடிவு, மேடம் எடுத்த முடிவு அப்படிங்கிறத இப்பொழுதுதான் தலைப்பு செய்தியாக தெரிந்து கொள்கிறேன். ஆனா நான் பேசுகிற தமிழும் தாய் தந்தையுடைய ஆசீர்வாதமும் பேராசிரியர் எனக்கு போட்ட அறிவு பிச்சையும் இந்த மேடையில் இந்த இடத்தில் என்னை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்று சொல்வதில் எனக்கு மிகப்பெரிய அன்பும் மகிழ்ச்சி. ஒரு ஆனுவல் ரிப்போர்ட் வாசிக்கிறது சாதாரண விஷயமே இல்லை. மேடம் சொன்ன மாதிரி அதுவும் வந்து ஒரு ஆனுவல் ரிப்போர்ட் அழகா ஒரு புக்லெட் மாதிரி போட்டு ஒரு சீஃப் கெஸ்ட் முன்னாடி வச்ச முதல் கல்லூரி இந்த கல்லூரி நான் நினைக்கிறேன். அவங்க எல்லாம் பேப்பர்ல இருக்கும், பிரிண்ட் அவுட் எடுத்து ஸ்டேபிள் பண்ணி அது மாதிரி வச்சுருவாங்க. ஆனா அவங்க அழகா அதுவே அதுல ஏதோ விஷயம் இருக்குங்க. அப்புறம் அப்புறம் மேம் படிக்கிற ஸ்பீடு என்னால் ஆனுவல் ரிப்போர்ட்டை ஃபாலோ பண்ண முடியல. அவங்க சுருக்கமாக அவங்க தேர்ந்தெடுத்த சில விஷயங்களை மட்டும் சொன்னாங்க. ஒரு பாயிண்ட் வந்து பத்து நிமிஷத்துல சொல்லி பத்து நிமிஷம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி கரெக்டா உரிய நேரத்துல வந்து உட்காந்தாங்க பாருங்க. ஒரு தலைமை பதவிக்கு அழகே நேரத்தை நிர்வகிப்பது மட்டும்தான்.
நேர நிர்வாகம், டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது வந்து எல்லாருக்கும் வந்துடாது. எல்லாரும் ஆசைப்படுவோம் நேரத்தை நிர்வகிக்கணும்னு. ஆனா நேரத்தை யாருமே நிர்வகிக்க முடியாது. பெரும்பாலானவர்கள் அதை பின்பற்றவே கிடையாது. என்ன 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 பண்றேன்னா டைம் போயிட்டு இருக்குமா பார்த்துக்கிட்டீங்களா? என்னம்மா பண்ற? தெரியல. என்ன பண்றேன்னு தெரியாம என்ன பண்றேன் அதான் தெரியலம்மா. ஆ அதான் வேலை செய்ய வீட்டுல படிக்கிற வேலை இருக்கு அப்படின்னு டக்குன்னு விட்டுருவோம். ஆமா இல்ல, நமக்கு ஒரு ஐடியா இருக்கு எப்பயுமே. நம்ம ஃப்ரீயா இருந்தா வீட்டுல இருக்கவங்களுக்கு பிடிக்காது. கரெக்டா?